அண்ணா புடிதடா ஒரு ஷார்ட்ஸ் எடுத்துக்கிறேன். புடியா ஒரு ஷார்ட்ஸ் எடுத்துக்கிறேன்.
கோகுல திலகன் கோபிகள் மதனன் கோபால கிருஷ்ணன் என்பவன் தானே. ஆகுகள் மேய்ப்பவன் அயரை காத்தவன் ஆண்டவன் அருள் ஏனே கூட்ட பிரதாபனே. காளிங்கட்டிடத்தில் காளிங்கள் படத்தில் காளிங்கள் திடத்தில் காளிங்கள் படத்தில் கழலடி புரிந்திட்டு கருணாகரன் யார்? பிறப்பிறப்பில்லா பீதாம்பரன் யார்? பிறப்பிறப்பில்லா பீதாம்பரன் யார்? பிரம்மனையாருளியே சீதரன் நானே. துறவி கணேசன் துவாரகை வாசன் துறவி கணேசன் துவாரகை வாசன் துதிப்பொருள் கொடுக்கும் சீனிவாசன் கோகுல. அடியே மாதவா.
கோவிந்தா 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 ஹரி கோவிந்தா பதி கோவிந்தா பக்தவச்சலே கோவிந்தோ. உன்னை நம்பியா கோவிந்தா இந்த ஊருக்கு வந்தனா கோவிந்தோ. ரெண்டா தேங்காய் கோவிந்தா உன் தலைமையில உடைக்கிறா கோவிந்தோ. கோவிந்தா பய கோவிந்தா கோவிந்தா பய கோவிந்தோ. கோவிந்தா கோவிந்தா. பகவானே,
வாரும் பக்த கோடியே.
உனக்காக உண்டி கட்டி வந்துரு சாமி. ஏன்னா ஒரு வாரம் ரிசல்ட் போனா சாமி.
அடே, ஆண்டவனுக்கு தான் எல்லோரும் உண்டியலிலே காசு செலுத்துவார்கள்.
ஆ உனக்கு போனதான் கட்டி வந்துக்கிறேன்
போன ஊர்ல சாம்பார் பகுதி ஆச்சு,
சாமி. சில்லறை பாரு,
இந்த ஊர்ல
அவர் நூறு ஐம்பதா போடுங்க உண்டியில பகவானுக்கு. உண்டி நான் எனக்கு இல்லை, எனக்கு நான் எனக்கு பணம் போனோம் எதாவது உனக்கு தான் இருந்து ஓட்டுறேன் நான். நான் உனக்கு தான் இருந்து ஓட்டுறேன் நான். எல்லாரும் ஒரு எல்லாம் எடுத்து வச்சுக்க வரேன்.
நூறு நூறுரூவா போடு.
தண்ணி இல்லை, உண்டி தான் கட்டி வச்சுக்கிறேன்.
தண்ணி அவன் காய வச்சுக்குவான்.
நமது நவரத்ன கிரீடம் பருதியே எனது திருக்கோயில் வாயற்படியின் கண் சர்வ ஜாக்கிரதையோடு காவல் புரிகிறாயா?
ஆமா பாகவதரா. ஆ பார்க்கும்போது தெரியல சாமி, பயம் பக்தாக்கிறன்ற எந்த குறையும் இருக்காது,
என்னது? சரிப்பா. நம்மை நாடி வரும் பக்த பாகவத கோடிகளுக்கு ஏதாவது ஒன்று உண்டோ?
எந்த இடுகளும் இல்லை.
பூமி பாரத்தை தீர்க்க வேண்டும் என்று தூபராயுகத்திலே தேவகி வசுதேவருக்கும் கம்சனுடைய சிறைச்சாலை எட்டாவது பிள்ளையாக அவதாரம் செய்தேன்.
ஆமா ஆ ஆமா எட்டாவது பிள்ளை
சிறையிலே இருந்தால் என் தாய்மாமன் என்னை கொன்று விடுவான் என்று ஆயர்பாடியிலே
போட்டுவிடுவாங்க என்று ஆயாபாடியிலே ஆயர்பாடி சாமி.
ஆயர்பாடி ஆயர்பாடி என்பது கோகுலம்.
ஆ ஆயர்பாடி கோகுலம்.
எதுகுல மக்கள் யாதவர்கள் வசிக்கும் இல்லம்.
இருபாடி வரேன். ஆமா
அங்கே யாதவ இல்லத்திலே வளர்ந்தேன். புரிகிறதா?
அது ஆமா
பாண்டவர்களுக்கு சகாயனாகவும் கௌரவர்களுக்கு சத்ருவாக திகழ்ந்து கொண்டு வந்தேன். நலமோடு வாழ்ந்த எமது அத்தை பிள்ளைகளை வரவழைத்து சூதாடி காற்றிற்கு ஓட்டினான் சுயோதனன்.
ஆமா.
வனம் சென்ற பாண்டவர் காலத்தை கழித்து பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நேற்றோடு பதினாறு நாட்களாக சண்டை.
ஆ நேரத்தில் முடிஞ்சு போச்சு.
இன்று பதினேழாவது நாளும் எமது தங்கை புருஷன் அர்ஜுனன் தியானித்திருக்கிறான்.
ஆ பேசிக்கொண்டு இருங்கள்.
காரணம் புரியவில்லை.
ஆ ஐயா அர்ஜுன பெருமானே
புறப்பட்டு போகலாம்.
பகவான் வந்து விட்டாரா?
இதோ வந்தா பாருங்க.
பகவான் ஸ்ரீதரா மாமா
அர்ஜுனா, அயுஷ் உலகினில் அதிக சம்பத்தூடானே கூடனே ஓடியவன் உள்வாக்களிலே ஓடியவன்
அர்ஜுன் அநேகம் கோடி வந்தான்.
கொடி நரகம் செய்தாய், கோடான தேடி வைதாய், நாடி வந்த செய்தியை நலமுடன் நான் உரைத்தேன். அர்ஜுனா, பாராகிய புவியின் கண் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் பெற்று ஆண்டவன் கண்ணனுளால் பல்லாண்டு காலம் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று என்னோட மனதார வைத்துகிறேன்.
பகவான்
மச்சுனா
அருமைதுணா மலர் அடி போட்டி செய்தே கர்ணன் தானே ரணகாலோ அடியோ மதன் என் சபதத்தை முடிக்க வேண்டும். சித்திரே ரதத்தை பூட்டி மாமா, இதுவரைக்கும் எத்தனை நாள் சண்டை நடந்து இருக்கிறது
அர்ஜுனா, நேற்றோடு பதினாறு நாட்களாக யுத்தம்.
என்று பதினேழு நாள் சண்டை நடக்கணும்.
ஆகையினால்
புறப்படுங்கள் போகலாம் கண்ணா குருச்சேத்திர பூமி.
என்னென்ன செய்ய சொல்ற?
ரதம் செலுத்துங்க.
பரத போர்
என்ன
ஆர்த்திபா உங்களுக்கும், ஆர்த்திபா உங்களுக்கும், பாம்பை கோழியோனுக்கும் பாரத போர், பாரத போர், பாரத போர்.
ஏய் சொல்ல சொல்ல ஒரு மட்டும் தப்பு.
அர்ஜுனா, நடக்கிறது பாண்டவர்களாகிய உங்களுக்கும் கௌரவர்களுக்கும் சண்டை.
ஆ ஆ
ஆகையினாலே இது நாள் வரையிலும் உங்களை நான் காத்தேன். எப்படியோ போர்தான் பாரத போர், பாரத போர், பாரத போர்.
முடியுமா முடியாதா?
பதினாறு நாட்களாக குருட்சேத்திரம் உனக்கு ரதம் எடுத்து அடியேன்.
தங்க
இன்று என்னால வர முடியாது. ஓய், ஏன்னு கேட்டியா நீ?
கண்ணா தேவன் சதிஜா கர்ணனை கொல்ல கபட்டை செய்வது சதிஜா இது சதியா. பாடி பண்ணா சங்கமலர் கண்ணா ஓ மாதவா அச்சுதா வைகுந்தா வாசுதேவா பரந்தாமா பகவான் யாரும் செலுத்துங்க பார்க்கலாம். முடியுமா?
ரதம் எடுக்க கண்ணா என்கிறாயே, நான் நீ ஏன் வர மறுக்கிறேன் தெரியுமா?
ஆமா, எதற்காக?
உனக்கு பகையாளியாக வரக்கூடியவன் யார்?
யார் தூண்டி கொடுக்கும் துரோகி கர்ணன்.
மாவீர கர்ணன். புரிகிறதா?
சைலன்ஸ் சைலன்ஸ் மாண்டு.
அவனை பார்த்து எனக்கு பயம் இல்லை. ஓய், கர்ணனை பார்த்து நான் பயப்படல.
பயம் என்பதில்லை.
அவன் கழுத்திலே வைத்துக் கொண்டிருக்கிறானே நாகக்கணை, அந்த பாம்பை பார்த்தா தான் எனக்கு ஒரு பயம்.
நாகாஸ்திரம் அதான நீ வர முடியாதுன்ற.
ஆமா ஆமா.
நான் நாகாஸ்திரத்தை நாம ரதம் விட்டு போகலாம், புறப்படியா போலாம்.
என்னத்த உம்
சமா அந்த விளையாட்டு தரம் தான் என்கிட்ட கூடாது.
நான் ஏன் ஐயா உன்னோடு விளையாட போகிறேன்?
பகவான் கொலை பண்ணிவிடுவோம் உன்னை, கொலை கொலை பண்ணிவிடுவோம் உன்னை.
வரு பாவம் ஜெயிலுக்கு போயிடுவே, அப்புறம் நீ ஜெயிலுக்கு போயிடுவே,
உன்னால உங்க என் மொத்த பேர் உள்ள வர மாதிரி ஆகிவிடும். வேணா ரதம் விட்டு போகலாம்.
எல்லாரும் சேர்ந்து உன்னை வெளியே வர விட்டாத மாதிரி பண்ணிடுவாங்க.
யாருமே எனக்கு ஒண்ணும் பண்ண முடியாது.
ம்
நாங்களாம் ராஜா வீட்டு பிள்ளைகள். ராஜா வீட்டு பிள்ளை ஒன்றா பண்ண முடியுமா?
முதுகிற மாடு பொதி சுமக்காது.
அது அந்த வேலையா? நான் ஒரு ஆள் இல்லை, நீங்க கிடையாது தெரியுமா?
நீ கண்ணன் இல்லை, ஏல் காண்டிபன் இல்லை.
காண்டி பண்ணலையே கண்ணன் இல்லை தெரியுமா?
உம்
முடியுமா முடியாதா?
வருகிற பாம்பு என்னை கொன்று விட்டாள்.
யோ, உன் தங்கெல்லாம் எனக்கு கூட்டி கொடுத்துக்கிறியா? அதுக்காவது ரதம் முடியா? கூட்டி கொடுத்துக்கிறியா? அதுக்காவது ரசம் செலுத்தலையா?
அதற்காக நீ என்ன செய்தாய் புரிகிறதா?
நான் எது ஆயிரம் ஜெயிலும் அப்புறம் அது போயா அது சபைக்கு வருமா?
ஆ, என் காலில் தோப்பளம் போட்டுக்கிறேன்.
ஏயா
அது எக்ஸசைஸ் எக்ஸசைஸ் என்ன?
என் தங்கைக்காக என் பாதத்திலே மூவாயிரம் முறை தோப்புக்காரன் போட்ட இல்லவா?
அவன் சொன்ன எக்ஸிட்டான்.
எக்ஸைட் இல்லப்பா, எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்றான்.
ஆ ஆஹா ஆஹா ஆமா, அது எப்பவுமே டபுள் டபுளா தான் கேட்கலாம் வார்த்தைகள்.
உனக்கு வேறு மாதிரி கேட்கிறது. ம், இருக்கட்டும்.
கண்ணா முடிய முடியுதா? கண்ணா எந்த ஒன் சதியா கண்ணா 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 சதியா அந்த வந்து கேட்டு மாட்டியா
மாதவா, ராத்திரி பயிலே நான் சதி செய்கிறேன்.
ஓ
ஆளுக்கு ஒருவராக சபதம் ஏற்றார்கள்.
சதம் வைத்தார்கள்.
ஆமா, நீங்க சபதம் வச்சுன்னு சொல்றீங்கல்ல, யாரை கேட்டு சபதம் வச்சீங்க?
ஆமா, பகவானே சாட்சி.
சாட்சி வச்சீங்க.
ஆ சைலன்
என்னை கேட்டு சாட்சி வச்சீங்க.
அமைதி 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 அமைதி.
இல்லை, தெய்வத்தை சாட்சி வைத்தோம்.
உம் சண்டை போடுறவங்க கூட அடிக்க என்ன
கண்ணா, திக்கற்றவருக்கு தெய்வமே துணை.
இப்படிதான் எல்லாரும் சொல்லிக்கிறான் ஊர்ல.
திக்கற்றவருக்கு தெய்வமே துணை. மாதா பிதா குரு தெய்வம்.
சரி, நான் தெய்வம் தான், யாரும் இல்லைன்னு சொன்னாங்க.
ஆகையால் நீதான் தெய்வம். முடியுமா முடியாதா?
வர முடியாது வாய்.
சரி, வர முடியாதுக்கு ஏன் வந்த போ.
சரி விடு.
வர முடியாதுக்கு ஏன்பா வரணும்?
எங்களுக்கு ஆயிரம் ஐயா, எங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்குதுங்க.
உண்மை ஆயா வேண்டிய வேலைக்குதா?
ஆமா, ஆயிரம் வேலை இருக்குது எங்களுக்கு.
ஏய் மணிய, நீ தயவு செய்து வாய் தந்து சொல்லாதீங்க.
இல்லைங்க ஐயா, எங்களுக்கு
டேய் நீ போடா, நான் பார்த்துக்க போட. நீ போட, நான் பார்த்துக்கிறேன் போட. இதோட கட்டிக்காரனுக்கே வேலை கிடையாது, போங்கடா. போடா, என்ன போனோம்? ஏ ராஜாட்டியா.
ஐயா கட்டிக்கார இல்லை, என் அர்ஜுனன் இல்லை.
ஆ நான் எதிர்கால சமநிலை அந்த மாட்டு திரௌபதி தன்னை குலபதி செய்யும் போது
போ போ.
சபாஷ்.
அர்ச்சுனா, நான் ஒன்று கேட்கட்டுமா?
என்ன?
ஐவருக்கும் தேவியாம் அழகுபாஞ்சாலி திரௌபதி அஸ்தினாபுரம் முன்னூத்தி அறுபத்தாறு வீதியில் விடுத்து வந்து அரகுமார் வஸ்திரபங்கம் செய்கிறான் துச்சாசனன்.
ஆமா, துச்சாசனன்.
அப்பொழுது கோவிந்தா என்று என கூவினாள்.
ஆமா
மறைமுகமான என்று கோட்டி கோட்டியாக சங்கம் சங்கமாக என் தங்கையின் மானத்தை சேலை கொடுத்து காப்பாற்றியவன் நான்.
ஆமா, தப்பு இல்லையே,
பொண்டாட்டி மானத்தை காப்பாற்ற முடியாதவன்லாம்
நாங்க காப்பாத்திருப்போம். எங்களுக்கு நீ தான் ஆள்காரனாச்சே.
டேய்,
கோவிந்தா நான் போது ஓடி வந்துடுற.
அத்தை பிள்ளைகள் அழைக்கிறார்கள் என்று காப்பாற்றுவேன்.
அத்தை பிள்ளை விடு. கோவிந்தா நான் யார் ஓடியாடுறது?
அது நான் ஆள்காரன் ஆயிட்டனா?
ஆமா, இப்ப ரதத்து மேல அமரக்கூடியவர் யார்?
ஆ, நான் தான் ரதம் விடுபவன் அடியேன்.
ரதம் விடுவர் நீங்கள்.
ஆமாம், வருகிறவன் நீதான்.
ரதத்து மேல அமரக்கூடியவர் யார்? பகவான். இப்படி செலுத்துங்கள், இப்படி செலுத்துங்கள் சொல்லக்கூடியவர் யார்?
தான் அற்பிகை வாழ்வு வந்தா அர்த்தராத்திரில கூட பிடிக்குமா?
நான் தானே முதலாளி. ஆமா,
ஆண்டவனையே கீழே அமர்ந்து விடு.
எந்த நேரத்துல என்னென்ன கிடைக்குதோ அப்பப்போ பயன்படுத்திக்கிறதா மனுஷன். எதுனா நேரத்துக்கு தகுந்த மாரி போறதுதான் மனுஷன்.
அர்ஜுனா, ஆமா, ம், பேசுவதற்கு நீ என்னிடத்தில் பேசாதே.
சரிதானா? ஆகையால என்கிட்ட பேசாத. யோ, திருட்டு பையன்ல ஒன்னா நம்புறியா நீ?
யாரு?
நீ திருட்டு பையன்ல ஒன்னா உன்னை போய் தெய்வம் கும்பிட்றாங்க எல்லாரும்.
அடே, ஆண்டவனை பார்த்து பழிக்க வேண்டாம்.
யார் சொல்லியா?
ம், பாரு, சொல்லு, கை தூக்கு சொல்லு.
ஒரு ஆள் நல்ல ஒரு சொல்ல சொல்லிட்டேன். யாருன்னா ஒரு நபர் சொல்ல சொல். யாருன்னா ஒரு ஆள் கைத்துக்கு சொல்வாங்க நல்லவர்.
உன்னை யாருன்னு அண்ணா அங்க பாடுறா, முன்ன பாரு, இந்த பின்னாடி பாரு.
ஒரே ஒரு உனக்காக கைத்துக்கு சொல்லுவாங்க நல்லவர் கிடையாது. அது செல்லாத ஓட்டு பெல்லு பூரா கொட்டி போச்சு. செல்லாத ஓட்டு செல்லுபடி ஆகுமா? என்ன அதுவா காளாங்குட்டி இப்படி செய்த காளாங்குட்டி.
அது காலை
ஆ, அது அது ஓட்டு போடுறது கூப்பிடுவாங்களா? கண்ணா, திருட்டு பையன்ல ஒன்னா நம்பர் எப்படி சொல்பாளா?
அடே, எப்படி
பால் வெண்ணெய் அணைத்து திருடன அல்லவா?
சிறு வயதிலே ஆண்டவனுக்கு பிடிக்கும் என்பதனாலே திருடி உண்டால் தாண்டா ருசி, அது உனக்கு தெரியாது.
அது கேட்டு வாங்கி சாப்பிடணும். திருடன்ல ஒன்னா நம்பர் பச்சை திருடன். திருடன் உனக்கு திருடு.
ம்,
இந்த திருட கற்றுக் கொடுத்தது இந்த ஆள் தான் எல்லாருக்கும் நல்லா தான் நாங்கள் மக்கள். திருட கற்றுக் கொடுத்தது இவரு. ஆனா அந்த பொய் சொல்ல கற்றுக் கொடுத்தது யார் தெரியுமா? பிரம்மா. பிரம்மாங்கிறான் பொய் சொல்ல கற்றுக் கொடுத்தான். குடிக்க கற்றுக் கொடுத்தது யாரு? நீ நினைச்சிக்கினியா? சிவபெருமா. இந்த மும்மூர்த்தி பேருமே திருடனுங்க. பார்க்க போனா பச்சா தேவர்கள் தான் திருடனுங்க. மனிதர்கள் நாங்களும் நல்லா ஒத்தியுமே இருக்கிறியா?
தேவர்கள் இல்லையே, பூ உலகிலே மனிதர்கள் இல்லை, புரிகிறதா?
யோ, நீ ஆயிரம் சொல்லு, நீ திருடன், பச்சா திருடன், பிளக்கா பிளக்கா.
அடே,
பெண்களை நிர்மாணமா பார்க்கக்கூடியவர் கண்ணன்.
அவன் சாமர்த்தியம், அது
நீ ஏண்டா நீ பா
காப்பாத்தியா?
சாமர்த்தியம்.
மணிங்களா?
பகவான் சாமர்த்தியங்க
டேய், நீ சொல்றது மொத்தம் என்கிட்ட இன்னும் பேசக்கூடாதுன்னு சொன்ன மணியை மண்டியை ஓட்டுவேன்.
ஐயா.
கண்ணா, இது போனால் பகட்டும். என்ன ஒரு காப்பாத்தீர்கள்?
நானா
அது ஞாபகம் இருக்குதா? அன்று தினம் என்னை காப்பாற்றவில்லை என்றால் இன்று பதினேழு நாள் சண்டையே கிடையாது.
சாட்டி கேட்டியா தொழில?
அன்று தினம் என்னை காப்பாற்ற பணியா சண்டையே இல்லை தெரியுமா? பதினேழு நாள் சண்டை எந்த தினம்?
அது அவர் தன்னை கொல்ல சதுர சதுர பானுவை மறைத்தாயே.
கண்ண அர்ஜுனா, குருட்சேத்திரம் உனக்காக வந்து நான் ரதம் விடுவேனேயானால், ஒருவேளை நீ கர்ணனை பார்த்து பயந்து வந்துட்டா நீதான்
யாரு அவனை பார்த்து பழந்து நான் வருவதா? தூட்டி கொடுக்கும் துரோகி கர்ணன்
ஆயிரக்கர்ணன்.
அவனா?
கரத்திலே நீ காண்டிபம் வைத்துக் கொண்டிருக்கிறாய்.
ராஜசபையிலே வருமன நீதியை கேட்டான் விகர்ணன். நீதி கேட்ட விகர்ணன் சிரசை மீது தட்டி அமர வைத்தவர் அந்த கர்ணன்.
அடே, நீ காண்டிபம் தான் வைத்துக் கொண்டிருக்கிறாய், அவன் நாகக்கணி வைத்துக் கொண்டிருக்கிறான்.
ஆமா, நான் பார்த்து நீ ராஜ வீடு வேலை மட்டும் நீ பாரு, சும்மா அதில் பேசுறாங்க பேசக்கூடாது. நான் என்ன பிரச்சனை வைக்க போறீங்களா? ராஜவண்டி ஏன் விட்டு விட்டு போயேன்னா நம்ம பாம்புக்கு அப்புறம் தேளுக்குது.
நான் ஏன்டா பிரச்சனை வைக்க போறேன்?
நீ என்னய்யா? டேய், யாரா மண்டி ஓச்சு விடுவோம்.
சைலன்ஸ். கண்டிப்பா எப்படி மாட்டிய? அடே,
செல்லாமாக்கு நாம வரணுமா? உங்க நீ பேச நான் பேசிக்கிறேன். சரி, உடம்பு சரியில்லை, ஏன் ஒன்று ஆச்சு யார் பொறுப்பு?
யாருக்கு?
என் தம்பி கண்ணா அப்புறம் போலாமா?
போய் மாட்டிய?
ஆ
புறப்படு போலாம்.
ஊதி ஊதி வாயை வைடா. டேய், பகவான் ரதம் செலுத்த அர்ஜுனன் வந்திருக்கார் என்று தண்டோர போ.
ஓ கிளம்பிடா. துடா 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 துடா. பகவான் அவர்களே.